ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் அதிகரித்து கொண்டே தான் இருப்பார்கள். எவ்வளோதான் தொழில்நுட்பமும் கல்வியறிவும் வளர்ந்தாலும் பலர் எங்கள் ஏமாற தயாராக தான் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் தற்போது இணையம் தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்ட பின், ஸ்மார்ட் போன் பயன்பாடு அதிகரித்த பின், இதன் மூலம் ஏற்படும் பல மோசடிகள் மிகவும் அதிர்ச்சியை தருகின்றன. தற்போது பரவி வரும் புதிய மோசடி பிரெக்னன்சி சர்வீஸ் ஜாப். இது இந்த பேரில் தங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக பல ஃபேஸ்புக்கில் முகநூல் பக்கங்களில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேலைவாய்ப்பு பிரச்சனையை இன்னும் இந்திய கிராமப்புறங்களில், குறிப்பாக வட மாநிலங்களில் அதிகமாக இளைஞர்கள் எதிர்கொள்கிறார்கள். அவர்களை குறிவைத்து புதிய மோசடி ஒன்று புதிதாக நுழைத்துள்ளது. இவர்கள் பணக்கார பெண்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களை கர்ப்பமாக்கினால் இருபது லட்சமும், அப்படி இல்லை என்றால் அவர்களால் இயல இல்லை என்றால் ஐந்து லட்சமும் கொடுக்கப்படும். கர்ப்பமாக்கினால் கட்டுக்கட்டாக பணம் இருபது லட்சமும், அவர்கள் முடிந்தால் அவர்கள் சொத்துகளில் பங்கும் கிடைக்கும் என இந்த மோசடிக்காரர்கள் தற்போது இளைஞர்களிடம் வலை வீசி வருகிறார்கள். ஃபேஸ்புக் குழுவில் பதிவிட்ட ஒரு நபர், யாராவது என்னை மூன்று மாதங்களுக்குள் கர்ப்பமாக்கினால் அவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் கிடைக்கும். அவர் என்னுடன் மூணு மாதங்கள் வாழ வேண்டும். அதற்குள் இருபது லட்சம் பெற்றுக்கொண்டு கர்ப்பமாகிவிட்டு சென்று விடலாம். இல்லையென்றால் என்னுடைய தொடர்ந்து வாழ்ந்தால் அவருக்கு எனது சொத்தில் பங்கு தருவோம் என்று கூறியிருக்கிறார். அப்படி இல்லை என்றால் மூணு மாதத்துக்குள் அவர் கர்ப்பமாக்கவில்லை என்றால் ஐந்து லட்சத்துடன் அவர் சென்று விட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதற்கான அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் ஒரு ஆண் தான் அதில் பேசியிருக்கிறார். அவர் அந்த பெண்ணுடைய செயலாளர் என்றும், நாங்கள் எல்லாத்தையும் கவனித்து கொண்டிருக்கிறோம், எங்களின் டிரைவர் உங்களை ஹோட்டலுக்கு அழைத்து சென்று மேடமை சந்திக்க வைப்பார். நீங்கள் அவரை கர்ப்பமாக்கிவிட்டால் உங்களுக்கு கர்ப்பமாக்கிவிட்டாலும் கர்ப்பமாக்கினாலும் அஞ்சு லட்சம் கிடைக்கும், கர்ப்பமாகிவிட்டால் கூடுதலாக பணம் கிடைக்கும். இதனால் நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கியூஆர் கோடு மூலம் பணத்தை அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதற்கு பெயர் பிரெக்னன்சி சர்வீஸ் ஜாப்ஸ் என்ற பெயரில் முகநூல் பக்கம் ஆரம்பித்து அதன் மூலம் பணத்தை பெற்றிருக்கிறார். இந்த வேலைக்கு பதிவு செய்வதற்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வசூலிக்கிறார்கள். இந்த மோசடியில் பாதிக்கப்பட்ட ஹரியானாவை சேர்ந்த ரமேஷ்குமார் என்பவர், இவர்கள் இந்த தொகையுடன் விட்டுவிடுவதில்லை. மேலும் பல வழிகளில் பல்வேறு வகைகளில் பொய் சொல்லி கட்டணத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நானும் எனது இரண்டு நண்பர்களும் சேர்ந்து இதுவரை இரண்டு மாதங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேல் பறி கொடுத்திருக்கிறோம். அவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள், நாம் எந்த விதமான பணமும் அவர்களிடமிருந்து பெற முடியாது என்று எச்சரித்திருக்கிறார். ஆனால் ரமேஷ்குமாரிடம் ஒரு இருபத்தி நாலு வயது பெண்ணின் புகைப்படம், ஆதார் கார்டு, பான் கார்டு ஆகியவற்றை பகிர்ந்திருக்கிறார்கள். இதனை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த அனைத்து ஆவணங்களும் மோசடியாக எடுக்கப்பட்ட ஆவணங்கள் தான் என்று கூறுகிறார். அதன் மூலம் எந்த பயனும் கிடையாது என்று கூறுகிறார். பிரெக்னன்சி சர்வீஸ் ஜாப் என்ற பெயரில் மட்டும் ஒன்பது ஃபேஸ்புக் குரூப்புகள் இருப்பதாகவும், அதிலும் இருபத்தெட்டாயிரம் பேர் உறுப்பினராக இருப்பதாகவும், ஒரு ஃபேஸ்புக் பக்கத்தில் ஆயிரத்தி நானூறு ஃபாலோயர்கள் இருக்கிறார்கள். மேலும் பல குழுக்கள் அந்த செயலியில் இருக்கிறது. அந்த பக்கத்திலிருந்து பதிவுகள் வருவதாக தான் தெரிகிறது. இந்த மோசடி தற்போது வட மாநிலம் பூரா பரவி வருகிறது. இது விரைவிலே தென்னாட்டையும் எட்டும் என்று தெரிகிறது.